வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை பாருங்க. தொடர்ந்து நம்ம கதையை படிச்சுக்கிட்டு இருக்க உறவுகள் சில பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ப்ளீஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். மறுநாள் காலை சூரியன் மெதுவாக நகரத்தின் மீது விழித்து கொண்டிருந்தான். வழக்கத்தை விட முன்பாக எழுந்து விட்டான் விஜய். அவனை தொடர்ந்து பின்னாடியே அவன் அம்மா மேகலா எழுந்து வந்தவள் அவன் ஆழமாக எதையோ யோசிப்பதை பார்த்து கொண்டிருந்தாள். என்னடா பலத்த யோசனையா இருக்கு, யார பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்க என்று மேகலா கேட்க, யார பத்தினா என்னம்மா கேக்குறீங்க? யார பத்தி நான் யோசிக்க போறேன்? நான் அடுத்து என் வாழ்க்கையில என்ன பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சற்று தடிப்பாக பதிலை சொன்னான் விஜய். சரி சரி, சும்மா தான் கேட்டேன், இரு காஃபி போட்டு கொண்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சந்தேக பார்வையுடன் உள்ளே சென்றாள் மேகலா. சிறிது நேரம் கழித்து மேகலா காஃபியுடன் வெளியில் வந்தாள். டேய், இந்த காஃபியை குடிச்சிட்டு அதுக்கப்புறம் யோசிச்சுட்டு நில்லு என்று மேகலா காஃபியை அவன் கையில் கொடுத்தாள். காஃபியை கையில் பிடித்தபடி மறுபடியும் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தான் அவன். மேகலாவின் சந்தேக பார்வை அவனை சற்று கலங்கத்தான் வைத்தது. நான் ஓடிக்கிட்டே இருக்கேன், ஆனா எதுல இருந்து என்று அவன் மனசு கேட்டது. அதே நேரம் அவன் மனசுக்குள் ஒரு தீர்மானம் உருவாகி கொண்டிருந்தது. அம்மாவோட கேள்விக்கு பயந்து இந்த முறை நான் ஓட மாட்டேன், அவங்க கிட்ட நேரா பேசுவேன். அவன் கண்களில் ஒரு புதிய தைரியம் பிறந்தது. ஆனால் மேகலா அந்த இடத்தை விட்டு நகரவில்லை. மகனையே பார்த்து கொண்டிருந்தாள். அவள் பார்வை இன்னும் அவனை குழப்பியது. எதனால் அம்மா நம்மளை இப்படி பார்க்கறாங்க, பேசாம அவங்க கிட்டே கேட்டுடலாமா என்று யோசித்தவன், இல்ல நம்மளா எதுவும் கேட்கக்கூடாது, இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களா ஏதாவது பேசினா அவங்க மனசுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் நம்ம பேசலாம் என்று அவன் தீர்மானித்தான். அந்த தீர்மானம்தான் அவன் வாழ்க்கையில் முதல் பொறுப்பான முடிவு. என்ன விஜய், காஃபி குடிச்சிட்டியா? சரி இப்ப சொல்லு, எதை பத்தி இவ்வளவு யோசனை என்று மெதுவாக கேட்டாள் அவள். அம்மா, நான் வேலைக்காக ஃபாரின் போறது சரிதான், ஆனா என் மனசுல ஒரு பொறுப்பு இருக்கு. அதை விட்டுட்டு போனா என்னோட வாழ்க்கை முழுவதும் ஒரு வெறுமை வந்துடும் என்றான் அவன் கண்களை தாழ்த்தியபடி. மேகலாவின் முகத்தில் சற்று கடுமை வந்தது. பொறுப்பா குடும்பமா? முதல்ல உன் மனசுல நம்ம குடும்பத்தோட பொறுப்பை நினைச்சுக்கோ. நீ அந்த பொண்ணு குழலிய மனசுல வச்சுக்கிட்டு தானே இப்படி சொன்ன? அன்னைக்கு நான் கேட்டப்போ அப்படியெல்லாம் நடந்துக்க மாட்டேன், நீங்க சொல்றதை கேட்பேன்னு சொன்ன. இப்போ அந்த வார்த்தையெல்லாம் என்ன ஆச்சு? அவங்க வீட்டு சூழல், நம்மளோட நிலைமை எல்லாத்தையும் யோசிச்சு பாரு விஜய். முதல்ல வேலைக்கு போய் உன் சொந்த கால்ல நில்லு, தங்கச்சிங்களை கரை சேரு. அதுக்கப்புறம் உன் மனசுல இந்த காதல் கத்திரிக்காயெல்லாம் இருந்துச்சுன்னா அப்போ பாத்துக்கலாம் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வயசு கோளாறு தான், இது எல்லாமே மாறிடும். அந்த நேரத்துல உனக்கு பிடிச்ச மாதிரி கல்யாணம் பண்ணிக்கோ, அப்புறம் உன் வாழ்க்கை சரியாயிடும் என்று சொல்லி அவன் கையை மெதுவாக தொட்டாள். அவள் குரலில் அன்பும் அழுத்தமும் கலந்திருந்தது. விஜய் ஒரு நொடி அமைதியாக இருந்தான். அம்மா, காதல் அப்படி இல்லை, அதை மறக்க முடியாது. ஆனா நான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டேம்மா. வேலைக்கு போறேன், அதே நேரம் அவளை மறக்க மாட்டேன். எனக்கு கொஞ்சம் நேரம் கொடுங்க என்றான் உறுதியோடு விஜய். மேகலா மௌனமாக தலையசைத்தாள். ஆனால் அவள் மனதில் ஒரு திட்டம் தோன்றியது. விஜயை வேகமா ஃபாரினுக்கு வேலைக்கு அனுப்பி தூரமா வைக்கலாம் என்று யோசித்தவள் அமைதியானாள். விஜய் அம்மாவின் மனதை மாற்றிவிடலாம் என்று நம்பி இன்டர்வியூக்கு தயாரானான். மேகலா அவனுக்கு சாப்பாடு செய்து கொடுத்து, நல்லபடியா இன்டர்வியூ அட்டன் பண்ணு, ஆல் the best என்றாள். இப்போதைக்கு அது மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் நல்லது என்று அவனை வழி அனுப்பி வைத்தாள். அதே நேரம் இந்த பக்கம் குழலி காலையில் சீக்கிரமே எழுந்து புத்தகத்தை திறந்தாள். ஆனால் கண்கள் எழுத்தில் இல்லை. விஜயின் நினைவு மீண்டும் வந்தது. இப்போ அவள் மனதில் வழி இல்லை, ஒரு கேள்வி எழுந்தது. அவர் என்ன நினைக்கிறாரா? அவர் வாழ்க்கையில் எனக்கான இடம் கிடைக்குமா என்று அவள் ஆழமாக மூச்சு விட்டாள். நான் என்னைய மறந்துட்டு யாருக்காகவும் காத்திருக்க மாட்டேன், ஆனா நம்பிக்கையை மட்டும் விடமாட்டேன் என்று தன்னிடமே சொல்லிக் கொண்டாள். அந்த நிமிடம் அவள் முகத்தில் ஒரு முதிர்ச்சி வந்தது. அது காதலால் வந்த முதிர்ச்சிதான். காலை வெயில் வேலு வீட்டின் வாசலில் மெதுவாக விழுந்து கொண்டிருந்தது. அன்று வேலுவின் மனம் மட்டும் ஓயாமல் ஓடியது. இன்னும் சில நாட்கள் தான், அப்புறம் மேனகா என் வாழ்க்கை. அவன் அந்த எண்ணத்தோடு சிரித்து கொண்டே ஆபீஸிற்கு கிளம்ப ரெடியானான். இங்கு மேனகா சமையலறையில் நின்று பாட்டிக்காக கஞ்சி கிளறி கொண்டிருந்தாள். அந்த கஞ்சி வாசனையோடு சேர்ந்து அவளுக்குள் நேற்று நடந்த எல்லா நிமிடங்களும் நினைவாக வந்தது. தனக்குத்தானே வெட்கப்பட்டு சிரித்தாள். காதலிக்கும் போது தனது உணர்ச்சியை வெளிக்காட்டாத வேலு இன்றைக்கு அவளுக்கு முத்தத்தை பரிசாக கொடுத்தான். என் வாழ்க்கை இப்படி மாறணும் நான் நினைக்கவே இல்லை. அவள் மனதிற்குள் ஒரு நிம்மதி பிறந்தது. அந்த நேரம் வேலு மேனகா என்று குரல் கொடுத்து கொண்டே உள்ளே வந்தான். கையில் காய்கறி பை. அவனை பார்த்த மேனகா, வாங்க, என்னங்க காலையிலே எந்த பக்கம் வேலைக்கு போகலையா? இப்படி அடிக்கடி வந்தீங்கன்னா பாட்டி என்ன நினைப்பாங்க? இது என்ன புது பழக்கம்? கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு, அதுக்குள்ளேயே ஏதாவது ஒரு சாக்கு போக்கு சொல்லிக்கிட்டு நீங்க இங்க வந்து போயிட்டு இருக்கீங்க என்று மேனகா கேட்க, பாட்டிக்கு டாக்டர் சொன்ன மாதிரி கீரை சூப் நல்லதுன்னு கடைக்காரனும் சொன்னான், அதான் வாங்கிட்டு வந்தேன். மற்றபடி எனக்கு எந்த உள்நோக்கமும் இல்லை. நீ சொல்ற மாதிரி கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. கல்யாணம் நெருங்குற நேரத்துல பாட்டிக்கு உடம்பு சரியில்லாம போகக்கூடாதுல்ல. இப்போ அந்த நல்ல எண்ணம் மட்டும்தான் நான் இங்க வர காரணம் என்றான் வேலு. அந்த வார்த்தையில் காதல் இல்லை போல இருந்தாலும் அக்கறை இருந்தது. அதே அக்கறை மேனகாவின் கண்களையும் நனைய வைத்தது. வேலு, நீங்க பாட்டியவே இப்படியெல்லாம் கவனிக்கிறீங்கன்னா எனக்கு இனி வாழ்க்கையை பத்தின பயமே இல்லை என்றாள் மெதுவாக. வேலு சிரித்தான். பயம் இருந்தா சொல்லு, உன் பயத்தை நான் போக்குறேன், உன் கையை பிடிக்கத்தானே நான் இருக்கேன் என்றான் வேலு. அந்த ஒரு வரி அவள் மனசுக்குள் வீடு கட்டியது. இருங்க வேலு, பாட்டியை கூப்பிடுற என்று மேனகா சொல்ல, வேண்டாம், பாட்டி தூங்கினா அவங்கள தொந்தரவு செய்யாத, நான் ஆபீஸ்க்கு கிளம்புறேன், இதை கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். அவங்கள பத்திரமா பாத்துக்கோ, நான் கிளம்புறேன், கிளம்பட்டா என்றான் வேலு. கிளம்புங்க வேலு, அதான் கிளம்பிட்டீங்களே என்றாள் மேனகா. என்னடி கிளம்பவான்னு கேட்டா சரி போன்னு விரட்டி விடுற மாதிரி பேசுற, இப்படித்தான் என்னை அனுப்பி விடுவியா வெறுங்கையோட என்றான் வேலு. நீங்க ரொம்ப மோசமாயிட்டீங்க. முன்னாடியெல்லாம் என் விரல் கூட உங்க மேல படக்கூடாதுன்னு அவ்வளவு கண்ணியமா இருந்தவரா நீங்க. இப்போ என்கிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க. கல்யாணத்துக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்கு. அதுக்கப்புறம் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி, நீங்க ஆசைப்படுற மாதிரி எல்லாமே நடக்கும். இப்ப கிளம்புங்க சார் என்றாள் மேனகா. சரி போறேன் என்று சொல்லிவிட்டு சலிப்பாக திரும்பியவன் அவள் சற்றும் எதிர்பாராத நேரத்தில் அவள் கன்னத்தில் முத்தத்தை பதித்துவிட்டு சாயங்காலமும் வருவேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான் அவன். டேய் என்னடா பண்ற என்று சிரித்து கொண்டே நின்றாள் மேனகா. மாலை நேரம் குழலி கல்லூரியில் இருந்து வீட்டுக்கு செல்வதற்காக பேருந்து நிறுத்தத்திற்கு வந்தாள். விஜய் இன்டர்வியூ முடித்துவிட்டு திரும்பி வரும்போது குழலி பேருந்து நிறுத்தத்திற்கு முன் தனியாக நின்று கொண்டிருந்தாள். குழலியை பார்ப்பதற்காகத்தான் அவன் அங்கே சென்றிருந்தான். விஜயை பார்த்த குழலி, விஜய் நீங்களா என்று அவள் ஓடி வந்து அவன் கையை பிடித்தாள். நீங்க கண்டிப்பா என்னை பார்க்க வருவீங்கன்னு நான் நம்பினேன் என்றாள் கண்ணீருடன். அவன் சிரித்து கொண்டே அவள் கண்ணீரை துடைத்தபடி, நான் உனக்காகத்தான் வாழ்றேன் குழலி, கவலைப்படாத, எல்லாம் நல்லபடியா நடக்கும் என்று அவள் கன்னத்தை இரு கைகளாலும் ஏந்தினான். அந்த தொடுதலில் குடும்ப அழுத்தங்கள் மறைந்து இரு இதயங்களும் ஒன்றானது. காதல் என்பது தூரத்தை தாண்டி நம்பிக்கையில் வளரும் ஒளி. இப்போதான் இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன், செலக்ட் ஆயிடுவேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. அதான் அப்படியே உங்ககிட்ட சொல்லிட்டு உன்னைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் குழலி என்றான் விஜய். எங்கே ஃபாரின் போக போறீங்களா என்னைய விட்டுட்டு என்றாள் அவள்.
ஃபாரின் போகணுங்கிறது அம்மாவோட ஆசை. அதுக்கான வேலையும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அதுக்கு முன்னாடி இங்கே ஏதாவது நல்ல வேலை கிடைச்சா பார்க்கலான்னு தான் இப்போ இந்த இன்டர்வியூக்கு போயிட்டு வரேன். எங்கே போனாலும் நான் எப்பவும் உன் கூடவே தான் இருப்பேன். அதை நினச்சி நீ கவலைப்படாத. உனக்கு நான், எனக்கு நீ, இது கடவுள் போட்ட முடிச்சு. அதை யாராலையும் தடுக்க முடியாது. எனக்காக நீ காத்திருப்பியா குழலி, என் கடமைகளை நான் முடிக்கிற வரைக்கும் என்றான் விஜய். என்ன விஜய், என்னைய பார்த்து இப்படி கேக்குறீங்க? உங்களுக்காக இப்ப மட்டும் இல்ல, எத்தனை காலம் ஆனாலும் நான் காத்துக்கிட்டு இருப்பேன். அதை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டாம் என்று அவள் பேசிக் கொண்டிருக்கும் போதே பேருந்தும் வந்துவிட்டது. அந்த நேரம் இணைந்திருந்த கைகள் பிரிந்தன. பஸ் வந்துருச்சு, நான் கிளம்பட்டா என்று குழலி கேட்க, சரி பார்த்து பத்திரமா போ, எப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ அப்பெல்லாம் நான் வந்து உன்னைய பார்க்கறேன். நீ ரொம்ப கவலையா இருக்கிறதா பிரபு அண்ணா சொன்னாரு, அதனாலதான் உன்னைய பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத குழலி, நான் எப்பவும் உன் கூட தான் இருப்பேன், அதை மட்டும் மனசுல வச்சுக்கோ என்றான் விஜய். சரி விஜய், நான் கிளம்புறேன், உடம்ப பார்த்துக்கோங்க, உங்களை நான் நம்புறேன் என்று சொல்லிவிட்டு பேருந்தில் ஏறினாள் அவள். இந்த பக்கம் மேனகா அறைக்குள் அமர்ந்தபடி கல்யாண பட்டியலை பார்த்து கொண்டிருந்தாள். சேலை, நகை, பாத்திரம், கட்டில், மெத்தை இதெல்லாம் நம்ம இப்போ வாங்கணும் என்று நினைத்து கொண்டே பாட்டியை ஒரு கணம் பார்த்தாள். எல்லாமே அவளுக்கு பொறுப்பாக தோன்றியது. ஆனால் அந்த பொறுப்புக்குள் ஒரு சந்தோஷம் மறைந்திருந்தது. அந்த நேரம் அங்கு வேலு வந்தான். என்ன மேனகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க என்று கேட்டபடி, கல்யாணம் நெருங்க நெருங்க உனக்கு பயம் கொடுக்குதா என்று அவன் சிரித்து கொண்டே கேட்டான். அவள் தலையை அசைத்தாள். பயம் இல்ல வேலு, இவ்வளவு அன்பு, இவ்வளவு நம்பிக்கை, இதுக்கு நான் தகுதியா இருக்கணுமேனு நினைச்சாதான் கண்கள் கலங்குது என்றாள் அவள். வேலு அவள் கையை மெதுவாக பிடித்தான். இந்த சந்தேகம்தான் நீ எனக்கு நல்ல வாழ்க்கை துணைன்னு சொல்றதுக்கு சாட்சி என்றான் அவன். அவன் நெஞ்சில் அவள் சாய்ந்தாள். அந்த சாய்வில் ஒரு மனைவியாக மாறப்போகும் பெண்ணின் அமைதி இருந்தது. அந்த நேரம் வேலுவின் குரல் கேட்டு பாட்டி மேனகாவின் அறையை நோக்கி வந்தார். வேலு, எப்பப்பா வந்த என்று கேட்டுக்கொண்டே சற்றென்று இருவரும் விலகியபடி, இப்பதான் பாட்டி வரேன், உங்களை பார்த்துட்டு போகலான்னு தான் வந்தேன். காலையிலையும் வந்தேன், நீங்க தூங்கிட்டு இருக்கீங்கன்னு மேனகா சொன்னா, அதான் இப்பவும் வந்தேன் என்றான் அவன். ஆமாப்பா, நீ காலையில கீரை வாங்கிட்டு வந்தேன்னு மேனகா சொன்னான். நான் எழும்புறதுக்குள்ளேயும் நீ ஆபீஸ் போகணும்னு போயிட்டியாமே. நான் லேட்டாக தான் எந்திரிச்சேன், ரொம்ப சோம்பலா இருந்துச்சு, அதனால தான் என்றார் பாட்டி. அம்மாடி மேனகா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? தம்பிக்கு டீ போடு, நாமெல்லாம் மாடியில உட்காந்து பேசலாம் என்றார் பாட்டி. வேலு, மேனகா, பாட்டி மூவரும் சேர்ந்து மாடியில் அமர்ந்தார்கள். பாட்டி மெதுவாக சொன்னார், எனக்கு வயசாயிடுச்சு, என்னை விட்டா இவளுக்குன்னு யாரும் இல்லை. இவ சின்ன வயசுல இருந்தே நான் சேர்த்து வச்ச கொஞ்சம் பணம் காசு எல்லாம் வெளியில கொடுத்து வச்சிருக்கேன்.
ஒரு முப்பது பவுன் நகை அவளுக்காக சேர்த்து வச்சிருக்கேன். எல்லாமே அவளுக்கு தான்ப்பா. அப்புறம் வேலு, இந்த வீடு கூட அவளுக்கு தான். இது எல்லாத்தையும் நீ வச்சுக்கணும்ப்பா. என் பேத்தியை மட்டும் நீ கண்கலங்காம வச்சு காப்பாத்தணும் என்றார் பாட்டி. என்ன பாட்டி பேசுறீங்க? இதெல்லாம் நான் கேட்டேனா? ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் மேனகாவை மட்டும்தான் காதலிச்சேன். அவ என்ன கொண்டுட்டு வருவான்னு நான் எதுவும் எதிர்பார்க்கல. வேலு, தப்பா நினைச்சுக்காத. நீ வரதட்சணை கேட்கிறேன்னு நான் சொல்லல. செய்ய வேண்டியது என் கடமை. உங்க வீட்லயே எதிர்பார்ப்பாங்கல்ல, என் பேத்தி கௌரவமா இருக்கணும்ல, நாங்களும் ஏதாவது செய்யணும். அதனாலதான் உங்ககிட்ட சொல்றேன் என்றார் பாட்டி. பாட்டி, உங்களுக்கு மேனகாவுக்கு செய்யறது சந்தோஷம்னா நீங்க செய்யுங்க, அதை நான் தடுக்கல. ஆனா நாங்க எதிர்பார்க்கிறோம்னு நினைச்சு நீங்க எதுவும் செய்ய வேண்டாம். நாங்க எதிர்பார்க்கிறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான், அது மேனகா மட்டும்தான் என்றான் அவன். மேனகா, இப்படி ஒரு தங்கமான பையனை தேடி பிடிச்சிருக்க. நானே பார்த்திருந்தா கூட இவ்வளவு நல்லவன் உனக்கு மாப்பிள்ளையா கிடைச்சிருப்பானான்னு எனக்கு தெரியலடி என்றார் பாட்டி. மேனகா பாட்டியின் தோளில் சாய்ந்தாள். வேலு அந்த காட்சியை பார்த்து அமைதியாக சிரித்தான். அந்த சிரிப்பில் மேனகா வேலுவின் எதிர்கால வாழ்க்கை பாட்டிக்கு தெரிந்தது. இப்படியே அனைவரும் பேசிக்கொண்டிருக்க வேலு புறப்பட்டான். பாட்டி, மேனகா நான் அடிக்கடி இங்க வரேன்னு ரொம்ப ஃபீல் பண்றா. இனிமே கல்யாணம் முடியிற வரைக்கும் நான் இங்க வரமாட்டேன் பாட்டி என்றான் அவன். வேலு, இது உன் வீடுப்பா, நீ எப்ப வேணாலும் இங்க வரலாம். யாருக்காகவும் நீ தயங்க வேண்டியதில்லை. இப்போ கிளம்பு என்றார் பாட்டி. வேலுவும் ஒரு வழியாக அங்கிருந்து சென்று விட்டான். இரவு பொழுதை நெருங்கியது. வீடு அமைதியாக இருந்தது. சித்ரா சமையலறையில் வேலை பார்த்து கொண்டிருக்க பிரபு பின்னால் வந்து நின்றான். திடீரென திரும்பிய சித்ரா திடுக்கிட்டு பயந்தாள். என்னங்க சத்தமே இல்லாம வந்து நிக்கிறீங்க, பயந்துட்டேன் தெரியுமா என்றாள் அவள். அப்படியா, என் தங்கம் பயந்துட்டாளா? சாரிடி தங்கம் என்றான் பிரபு. இப்பெல்லாம் நீங்க மாறிட்டீங்க தெரியுமா என்று அவள் சிரித்து கொண்டே சொன்னாள். நான் மாறிட்டேனா, எப்படி சொல்ற என்று பிரபு கேட்க, உங்களுக்கு முன்ன மாதிரி வெறும் கவலை மட்டும் இல்லைங்க, இப்போ உங்க முகத்துல பொறுப்பு கலந்த அமைதியும் இருக்கு என்றாள் அவள். பிரபு அவளை திரும்பி பார்த்தான். அதுக்கு காரணம் நீதான் சித்ரா என்றான் பிரபு. அவன் குரலில் ஆழமான காதல் இருந்தது. அவர்கள் இருவரும் பேசாமல் அருகருகே அமர்ந்தனர். அந்த மௌனம் கல்யாணத்துக்கு பிறகு வந்த ஒரு புதிய கட்டத்தின் மௌனம். அதில் காதல் கத்தவில்லை, மனசுக்குள் தங்கியது. இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுத்துக்கிட்டே இருங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.